MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சதா தகவல்கள் வெளியாயிருக்கிறது. இந்த சந்திப்பை எப்படி பாக்குறீங்க சார்?
ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த மட்டும் வந்து அவர் ரொம்ப ஒரு குழப்பத்தின் உச்சியில் இருக்கிறார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரை பொறுத்த மட்டும் தான் தான் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்லி அவர் எடுக்கிற எல்லா அட்டம்ப்டும் வந்து ஃபெயில் ஆயிட்டு இருக்கு ஆக்சுவலா. ஸோ நீதிமன்றங்கள்ல வந்து அவருக்கு வந்து சரியான அவருக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பு கிடைக்கல. இப்போ உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பெண்டிங்கா இருக்கு. ஸோ அதுல என்ன முடிவு வரும்னு தெரியாது. ஸோ அதனால வந்து வரப்போற எலெக்ஷன்ஸ்ல வந்து இவர் என்ன மாதிரியான ஸ்டாண்ட் எடுக்கணும், இவர் பாஜகவுடைய ஆதரவாளராக இருக்காருன்னு தெரிஞ்ச விஷயம். பாஜக இவரை மட்டும்தான் சேர்ப்பாங்களா இல்லை இபிஎஸ்சியும் சேர்ப்பாங்களா, பாஜக என்ன மாதிரி முடிவு எடுக்க போகுது அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு. இவரை சேர்த்துட்டாங்கன்னா இவருக்கு என்ன மாதிரி டேர்ம்ஸ் பேசுவாங்க அதெல்லாம் இருக்கு. அதனால இவரை பொறுத்த மட்டும் வந்து ஒரு குழப்பத்தின் எல்லையில இருக்காரு. அதனாலதான் வந்து இவருக்கு ரெண்டு விதங்கள்ல பின்னடைவு வந்திருக்கு. ஒண்ணு வந்து நீதிமன்றங்கள்ல இவருக்கு ஆதரவான தீர்ப்புகள் எதுவும் வரல. இன்னொன்று வந்து இவர் பின்னாடி எம்எல்ஏக்களோ பொதுக்குழு உறுப்பினர்களோ யாருமே சேரல. யாராவது அப்படி யாராவது சேர்ந்துருந்தா கூட அவருக்கு ஒரு வலிமை வந்திருக்கும், அதுவும் இல்லை ஆக்சுவலா. ஸோ அதனால வந்து இப்போ அவருக்கு அல்டிமேட்டா ஒரு ஒரு ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடா விரக்தியில வந்து தான் கொஞ்ச நாள் முன்னாடி என்ன பேசினாருன்னா, எடப்பாடி அவர்கள் வந்து ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும், இன்னும் கொஞ்ச நாள் அவர் ஜெயிலுக்கு போவார், திகார் ஜெயிலுக்கு போவார் அப்படின்னு பேசினார். அதுக்கு எடப்பாடி சொன்னாரு, நீங்க தான் ஜெயிலுக்கு போக போறீங்க, சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் விசாரிக்க போறாங்க, வேறு பல வழக்குகள்லாம் வரப்போது, நீங்க தான் ஜெயிலுக்கு போக போறீங்கன்னு அவர் திருப்பி சொன்னார். ஸோ இந்த சூழல்ல வந்து பிரதமரை வந்து சந்திச்சார் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. சந்திச்சார்னா வந்து தனிப்பட்ட முறையில சந்திச்சாரா, இல்லை அவர் வரும்பொழுது இவர்கிட்ட பார்த்து ரெண்டு வார்த்தை பேசினாரா, இவர் ஏதாவது மனு கொடுத்தாரா போன்ற விஷயங்கள்லாம் நமக்கு இன்னும் சரியா தெரியாட்டி கூட வரும்போதும் போகும்போதும் பிரதமரை பார்த்திருக்காருன்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அவர் பிரதமர் மேல இருக்கிற அனுதாபத்துல போய் பார்த்திருக்கலாம். பட் ஆனால் இந்த மாதிரியான எடப்பாடியோட ஊழல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பிரதமர்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சதா, அவர் என்ன பேசினார் போன்ற விஷயங்கள், அதை பற்றின விஷயங்கள் இன்னும் வரல. பட் ஆனால் ஏற்கனவே வந்த செய்தி என்னன்னா, அவர் பிரதமரை பார்த்து ஒரு மனு கொடுக்க போறாரு, எடப்பாடியோட ஊழல்கள் பற்றின மனுவை கொடுக்க போறாரு, அந்த மனுவை வாங்கிட்டு அதன் மேல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும் சிபிஐ ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்ல போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்கனவே காலையில வந்தது. அதற்கான வாய்ப்புகள் அவருக்கு கிடைச்சதா இல்லையான்னு தெரியல. பட் ஆனால் ஒரு விஷயத்துல அவங்க தெளிவா இருக்காங்க, எப்படியாவது வந்து எடப்பாடி கிட்ட இருந்து யாரும் வரா மாதிரி தெரியுது ஆட்கள். அதனால எடப்பாடிக்கு சில பிரச்சனைகள் கொடுக்கணும் அப்படின்னு ஓபிஎஸ் ரொம்ப லேட்டா தீர்மானிச்சிருக்காரு. இதை முதலே அவர் பண்ணியிருக்கலாம், பண்ணியிருந்தா வந்து அவருக்கான ஆதரவு ஏதாவது வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடைசியில எதுவுமே முடியாத இந்த சொல்ல முடியாது. ஏன்னா இபிஎஸ் வந்து மத்திய அரசையே வந்து சமாளிச்சுட்டு இருக்காரு. அங்கேருந்து என்போர்ஸ்மெண்ட் யாரும் வராத அளவுக்கு அவர் மத்திய அரசோட ஒரு அண்டர்ஹேண்ட் டீலிங் வச்சுட்டு இருக்காரு தொடர்ந்து.
ஓபிஎஸ்க்காவது பிரதமரை பார்க்கறாரு, அவர் பேசினாரா இல்லையா, தனிப்பட்ட முறையில பேசினாரா இல்லையான்னு தெரியாது. ஆனால் எடப்பாடியை பொறுத்த மட்டும் அவங்க ஆட்கள் ரெகுலரா பாஜகவோட கான்டாக்ட்ல இருக்காங்க. வேலுமணி, தங்கமணிலாம் நிர்மலா சீதாராமனோட, நட்டாவோடலாம் கான்டாக்ட்ல ரெகுலரா இருக்காங்க. பியூஷ் கோயலோடலாம் ரெகுலரா பேசிட்டு இருக்காங்க. அவங்க ரெகுலரா கான்டாக்ட் போயிட்டு இருக்கு. வெளியில தான் சொல்றாரு வந்து எனக்கு கான்டாக்ட்ல நான் வந்து பாஜக கூட்டணி விட்டு விலகி வந்து விட்டோன்னு. இவருடைய தம்பித்துரை அங்க போய் சந்திக்கிறார், பிரதமரை சந்திக்கிறார். எடப்பாடியோட விஷயங்களை அவங்க கம்யூனிகேட் பண்றாரு. ஒரு பக்கம் வேலுமணி பாஜகவோட பேசிட்டு இருக்காரு, ஒரு பக்கம் தம்பிதுரை பாஜகவோட பேசிட்டு இருக்காரு. எல்லாம் இப்படி பாஜகவோட பேசுறதுக்கு ஆளுங்களை வச்சுட்டு யாரை ஏமாத்துறாரு எடப்பாடி? இங்க வந்து வெளியில பேசிட்டு நான் பாஜகவோட எனக்கு உறவு இல்லைன்ட்டு மறுக்க முடியுமா அவரால்? மறுக்க முடியுமான்னு கேட்கிறேன். பாஜகவோட நான் டீலே பண்ணல, எங்க ஆட்கள் யாரும் தொடர்புலேயே இல்லைன்னு அவரால் சொல்ல முடியுமா? ஏன் சாஃப்டா இருக்கீங்க? எதுவுமே பாஜக ஏன் கண்டிக்க மாட்டேன்றீங்க? நீங்க பாஜக விட்டு வெளில வந்தா சிறுபான்மையோரெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? அதனால வந்து பாயிண்ட் என்னன்னா, நீங்க பாஜகவை எப்போ கடுமையா கண்டிக்கிறீங்களோ அப்பதான் உங்களுக்கு சிறுபான்மையோர் ஓட்டு போடுவாங்க. சும்மா நீங்க வெளியில வந்துட்டேன்னு சும்மா வாய்ப்பேச்சு பேசியிருந்தா எந்த சிறுபான்மையோரும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. நீங்க பாஜகவோட ஒரு கள்ளத்தனமான உறவுல இருக்கீங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அது சிறுபான்மையோரை நீங்க அவ்வளவு சீக்கிரம் இங்க தமிழ்நாட்டுல ஏமாற்ற முடியாது. Not only சிறுபான்மையோர், மோடிக்கு எதிரான ஒரு ஓட் பேங்க் இங்க இருக்கு. அந்த ஓட் பேங்கை நீங்க ஏமாத்தலாம் பாக்குறீங்க. என்னைக்கு நீங்க அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தீங்களோ அதுக்கப்புறம் தான் நீங்க பிரியுறீங்க. என்ன காரணத்தினால பிரியுறீங்க நீங்க? அந்த காரணம் சொல்லுங்க, உண்மையான காரணம். நீங்க பிரிஞ்சதுக்கு உண்மையான காரணம் தெரியாத வரையும் நீங்க சேருவதற்கான அந்த சந்தேகம் இருந்துட்டே தான் இருக்கும். சேருவீங்கிற ஒரு சந்தேகம் இருந்துட்டே தான் இருக்கும். அதனால தேர்தல் வரும்போது பார்த்துக்கலாம். தேர்தல் ஒரு நெருக்கத்துல இவருடைய பொசிஷன் அப்பதான் தெரியும். அது வரையும் சும்மா ஒரு குழப்பறதுக்காக, இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை குழப்பறதுக்காக அல்லது சிறுபான்மையோரை குழப்பறதுக்காக நீங்க ஒரு வேஷம் போட்டு நிற்கீங்கன்றதான் என்னுடைய கருத்து.
சார், ஆனா வந்து பொதுக்குழு சமீபத்துல நடந்த பொதுக்குழுல கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியா மீண்டும் மீண்டும் சொல்றாரே சார், நாங்க பாஜக கூட கூட்டணி இல்ல அப்படிங்கிறத.
அந்த சொல் வந்து செயல்ல வரலைங்க. பாஜகவை எதிர்க்கிறதுக்கு என்ன, தமிழ்நாட்டுக்கு விலைவாசி உயர்வுக்கு வெறும் மாநில அரசு மட்டும்தான் பொறுப்பா? தீர்மானம் போடுறீங்களே, வெறும் மாநில அரசு மட்டும்தான் பொறுப்பா? மத்திய அரசு பொறுப்பு கிடையாது விலைவாசி உயர்வுக்கு? சரி, சிறைவாசிகள், இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலைக்கு மாநில அரசு மட்டும்தான் பொறுப்பா? பையில வாங்கி பெண்டிங்ல வச்சிருக்கிற கவர்னர் பொறுப்பு இல்லையா? அவரை கண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு கிடையாதா? பார்லிமெண்ட் பாதுகாப்புக்கு கோட்டை விட்டது யாரு? மத்திய அரசு தானே. அதை வந்து கண்டிக்க மனசு இல்லையா? வலியுறுத்துறீங்களே, ஏன் கண்டிக்க கூடாதா? எதுலையுமே எல்லாத்துலயும் வழவழா குழவழா மயிலிறகு வருடுற மாதிரி வருடி கொடுக்குறீங்க பாஜகவை. பாஜக தரப்புலேருந்து ஒருத்தரும் இங்க வந்து ஏடிஎம்கே பத்தி ஒருத்தர் பேச மாட்டேன்றாங்க. பாஜக அதிமுக உறவை பத்தி ஒரு சேனல்ல டிஸ்கஷன் போட்டா பாஜகலேருந்து ஆளுங்க வர மாட்டேன்றாங்க, அதிமுகலேருந்து ஆளுங்க வர மாட்டேன்றாங்க. ஏன், என்ன பிரச்சனை? நீங்க பாஜக எதிர்க்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, வெளியில வந்துட்டீங்கல்ல, பேசுங்க வந்து பாஜக பத்தி உங்க பார்வையை சொல்லுங்க. ஏன் பேச மாட்டேன்றீங்க? பாஜக பத்தி உங்க கடுமையான விமர்சனத்தை ஏன் வைக்க மாட்டேன்றீங்க?
நீங்க பாஜகவோட ஏதோ ஒரு அண்டர்ஹேண்ட் டீலிங்ல இருக்கீங்க. அமித்ஷா உங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு தெரியாது. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கேரி பண்றதுக்காக தற்சமயத்துக்கு நீங்க பிரிஞ்சிருக்கீங்கன்றதான் என்னுடைய கருத்து.
சார், ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்கள் கட்சிக்குள்ள தன்னுடைய அடிப்படை உரிமைகள் எல்லாம் இழந்திருக்கிறாரு. இப்ப இந்த சந்திப்பின் மூலம் அவருக்கு அதிமுக அரசியலுக்குள்ள எதுவும் வலு சேர்க்க வாய்ப்பு இருக்கா சார்?
ரொம்ப கஷ்டமா, ஏன்னா அவர் பின்னாடியும் ஆட்கள் வந்து சேர மாட்டேன்றாங்க. அது என்ன காரணம் தெரியாது. ஒரு எம்எல்ஏ, ஒரு 10 எம்எல்ஏ வராங்க, ஒரு 50 பொதுக்குழு உறுப்பினர் வந்து சேரணும்ல, சேர்ந்தா தானே ஒரு வலிமையை காட்ட முடியும். அது மாதிரி வரல. சரி, நீதிமன்றங்களாவது ஏதாவது கிடைக்குன்னு பார்த்தா நீதிமன்றங்களையும் அவருக்கு நிவாரணம் கிடைக்கல. நீதிமன்றங்கள் என்ன சொல்றாங்க, பொதுக்குழு தீர்மானத்தை அவங்க ஏத்துக்கிறாங்க நீதிமன்றங்கள்லாம். ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது நிச்சயமாக சொல்றேன், இவருக்கான எதிர்காலம் என்பது வந்து தேர்தலில் எடப்பாடி அணியை தோக்கடிக்கணும். அப்படி தோக்கடிச்சாதான் அவருக்கான எதிர்காலம் கண்டிப்பா இருக்கு. தேர்தலில் ஏதாவது இந்த வரப்போற பார்லிமெண்ட் தேர்தலில் நீங்க அவருக்கு எதிராக நின்று அவரை தோக்கடிக்கணும். அப்போ உங்களுக்கு அதிகமான ஓட்டு வாங்குறீங்களா, அவர் அதிகமான ஓட்டு வாங்குறாங்கன்னு பார்த்து மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க யார்கிட்ட கட்சி இருக்கணும்ட்டு. இல்லை வந்து நீங்க அனைவரும் aiadmk அனைவரும் இணைந்து செயல்படணும். செயல்பட்டீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில ஓரளவுக்கு நீங்க ஒரு இதை உண்டாக்கலாம், ஒரு எழுச்சியை உண்டாக்கலாம். ஏன்னா அதிமுகவுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கு. இப்போ தற்சமயம் நீங்க பிரிஞ்சிருக்கீங்க. அதாவது பிரிஞ்சிருக்கீங்கன்னா அதை எடப்பாடி ஒத்துக்க மாட்டேன்றார். என்கிட்ட பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்க, இப்போ எம்எல்ஏ இருக்காங்க, என்கிட்ட தான் கட்சி இருக்குன்றார். உங்களுக்கு மக்கள் ஆதரவு இருக்கா இல்லையான்றது வரப்போற எலெக்ஷன்ல தான் தெரியும். ஆனால் இப்போ பார்க்கறது நமக்கு என்ன தெரியுதுன்னா, தெற்கு பகுதியில் தினகரனோ இல்லை ஓபிஎஸ்ஓ, டெல்டால கூட சசிகலாவோ தினகரனோ ஓபிஎஸ்ஓ ஓட்டுகளை பிரித்து அதிமுகவை டேமேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் சொல்றேன், இவருடைய எடப்பாடி தனியாக போட்டாருன்னா கொங்கு மண்டலத்திலே அதிமுக தனியாக ஓட்டும் பாஜக ஓட்டும் பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெறும் மத்திய மண்டலத்தில் திமுக பலமா இருக்கு, அங்கேயும் நீங்க பெருசா சைன் பண்ண முடியாது. அப்போ உங்களுக்கு என்ன வாய்ப்பு? நீங்க தனியா போய் போட்டு போட்டீங்கன்னா அடுத்த எலெக்ஷனுக்கு அப்புறம் உங்க தலைமைக்கே ஆபத்து வந்துடும். அதனால உங்களுக்கே தெரியும், சும்மா நான் தற்சமயம் ஏதோ பாஜக விட்டு பிரிஞ்சிருக்கேன்னு ஒரு டிராமாவை நீங்க நடத்திட்டு இருக்கீங்க. அது இங்க இருக்கிற சிறுபான்மையோர குழப்பறதுக்காகவும் திமுக அணியிலேருந்து ஏதாவது கட்சி வருமானு பாக்கிறதுக்காகவும் நீங்க இருக்கீங்க. அது நிச்சயமா எந்த திமுக அணியில நீங்க எந்த பிளவையும் நீங்க உண்டாக்க முடியாது. ஏன்னா திமுக அணியில இருக்கிற கட்சிகளுடைய ஒற்றை வரி ஒரே ஒரே அஜெண்டா என்னன்னா, மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. அந்த மாதிரி உங்களால் சொல்ல முடியுமா? மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது, 2024 வந்தா இந்தியாவில ஜனநாயகமே இருக்காது அப்படின்னு நீங்க பேசுவீங்களா? உங்களால பேச முடியுமா? மாநில நலன்களை எதிர்க்கிறதுக்காக நாங்க வந்து குரல் கொடுக்கணும் அதிமுகன்னா, அதுக்காக பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல யார் பிரதமராக வரணும் வரக்கூடாது. நீங்க யாரை ஆதரிக்கிறீங்க? மோடி வரணுமா வேண்டாமா? இல்லை இந்தியா கூட்டணி வரணுமா வேண்டாமா? ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று சொல்லுங்க. அதை விட்டுட்டு நீங்க மாநில நலன்கள்லாம் அதெல்லாம் அந்த ஃபோக்கஸ் இல்லாம போயிடுவீங்க ஆக்சுவலா. அதான் பாயிண்ட் என்னன்னா வந்து ஓபிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் அவருக்கான வாய்ப்பு என்பது ரொம்ப சூன்யமா இருக்கிற ஒரு விஷயமா பார்க்கிறோம். அவர் மீண்டும் aiadmk ஒன்றுபட்டால் அது எப்போ ஒன்றுபடும்? எடப்பாடிக்கு செல்வாக்கு இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு தான் ஒன்றுபடும். எடப்பாடிக்கு செல்வாக்கு இல்லைன்னு எப்போ தெரியும்? ஒரு எலெக்ஷன்ல அவர் தோக்கும் போது தான் தெரியும். அதனால அது நடந்தாதான் தெரியும். இப்போ நடக்கிற வரையும் நீங்க வெயிட் பண்ணணும். அப்போ அது அவர் தோக்கிறதுக்காக நீங்க எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. அது செஞ்சீங்கன்னா எதிர்காலத்துல தொண்டன் உணருவான், இப்போ ஒருத்தனை நம்பி பிரயோஜனம் இல்லை, நம்ம எல்லாரும் ஒன்று சேரணும்ட்டு. அப்போதான் ஓபிஎஸ்க்கு ஒரு அவரோட ஏற்றம் வரும் அரசியல்ல. அது வரையும் வரத்துக்கான வாய்ப்பு இல்லை. கலகம் பிறந்தால்தான் நன்மை பிறக்கும். ஓபிஎஸ் கலகம் பண்ணணும், ஊழல் எடுத்து வெளில விடுங்க, எடப்பாடி ஊழல் எடுத்து விட்டு நீங்க களமாடுங்க, நீங்க களமாடுங்க. அதிமுக தொண்டர்கள் என்ன முடிவு பண்ணணும்னா பண்ணிக்கிட்டோம். எலெக்ஷன்ல எடப்பாடியை தோக்கடிங்க, எந்தெந்த தொகுதியில் ஒரு போட்டி போடுறாரோ அங்கெல்லாம் நீங்களும் நின்னுங்க, பிரச்சாரம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணாட்டி நீங்க வெறும்னா ஏதோ கோர்ட்டு நமக்கு எல்லாம் கொடுத்துரும், இல்லை வந்து நம்ம பின்னாடி எல்லாம் வந்துருவாங்க, பாஜகவோட நம்ம இருந்தா எல்லாரையும் மிரட்டி சேர்த்துடலாம் அப்படின்லாம் நீங்க நினைச்சீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. உங்க வழக்கு போன்ற மிரட்டலுக்கெல்லாம் எடப்பாடி அஞ்சுவாரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் இதை விட பெரிய விஷயங்கள்லாம் சந்திச்சுட்டு இருக்காரு. அதனால உங்க மிரட்டலுக்கெல்லாம் அவர் பயப்படுவாரா சொல்ல முடியாது. ஸோ நீங்க தைரியமான முடிவு எடுக்கணும், துணிச்சலான முடிவு எடுக்கணும், ஒரு கலகத்தை உண்டாக்கணும். அதன் மூலமா தான் உங்களுக்கு நன்மை புரியுமே தவிர சும்மா இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் இப்ப நீங்க பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு டைம் டிராகிங், காலம் கடத்தலா இருக்கே தவிர ஒரு இந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியான விஷயங்களை நீங்க எதுவும் பண்ணலை என்பது என்னுடைய கருத்து.
இப்போ இந்த முறை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மோடி அவர்களை வந்து சந்திக்கலாம். பொது வெளியில வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மோடி அவர்களை எதிர்க்கிற மாதிரிதான் ஒரு பிம்பம் இருக்குது. அது மட்டும் இல்லாம ஓபிஎஸ் அவர்கள் வந்து விடாப்பிடியா வந்து மோடி அவர்களை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த இரண்டு பேரோட நிலைப்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த ரெண்டு பேருமே வந்து பாஜகவை பிடிச்சிட்டு இருக்கிறது தப்பான விஷயம் தான் என்னோட கருத்து. ஆனால் இப்ப இருக்கிற அரசியல் சூழல்ல, பாஜகவுக்கும் அதிமுக விட முடியாது, அதிமுகவுக்கும் பாஜக விட முடியாது. 2019ல இருந்து அதிமுக தொண்டர்கள் பாஜகவோட கூட்டணி வேண்டாம்னு சொல்றாங்க. ஏன் நீங்க தொடர்ந்து கூட்டணி வச்சீங்க பாஜகவோட? 19லயும் வச்சீங்க, 21லயும் வச்சீங்க. அப்போ தொண்டர்களோட கருத்தை நீங்க மதிக்கலையா? அப்போ இப்போ மட்டும் தொண்டர்கள் விரும்புறாங்க பாஜகவோட கூட்டணி வேண்டாம்னா, இப்போ இதுக்கு முன்னாடி ஏன் வச்சீங்க? அதனாலதான் சொல்றேன், அரசியல்ல வந்து என்ன வேணா நடக்கலாம். நாளைக்கே வந்து என்ன சொல்லுவார் எடப்பாடி, இந்தியாவில வந்து மோடியோட தலைமை இருந்தாதான் இந்தியா வலிமையாக கட்டமைக்க முடியும், எதிர்கால இந்தியா வந்து அப்பதான் சேஃபா இருக்கும், அதனால நம்ம இந்த தடவை மோடிக்கு தான் ஆதரவு தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு பாஜகவோட கூட்டணி சேர்ந்தா என்ன பண்ணுவீங்க? ஓபிஎஸ்க்கு வேற வழி இல்லை, மத்தியில அவங்க ஆட்சியில் இருக்கிறதுனால தற்சு அவங்களோட கூட சேர்ந்தா நமக்கு ஏதாவது ஏதோ ஒரு வகையில நமக்கு நிவாரணம் கிடைக்குமா, ஏதாவது எலெக்ஷன் கமிஷன் எங்கேயாவது இந்த பிரச்சனைகள் போனா அங்கெங்கேயாவது ஒரு எடப்பாடிக்கு பின்னடைவு வந்தா அதுல நம்ம ஏதாவது, அதாவது கிட்டத்தட்ட ஒரு கடல்ல தத்தளிக்கிறவனுக்கு சின்ன ஒரு மரக்கட்டை கிடைச்சாலுமே பெரிய விஷயம் தானே. ஸோ அந்த மாதிரி ஒரு ஐடியால வந்து ஓபிஎஸ் என்ன நினைக்கிறார், ஏதோ ஒரு கட்டையை பிடிச்சி நம்ம வரணும்னு நினைக்கிறார். அதனால அவர் வந்து பாஜகவோட இப்ப இருக்காரே தவிர அவருக்கும் பாஜகவுக்கு என்ன தெரியுமா, அது யாருக்கிட்ட ஆதரவு இருக்கோ, யார் வந்து செல்வாக்கா இருக்காங்களோ அவங்க கூட தான் அவங்க கூட்டணி வச்சுப்பாங்க. மற்றவங்களெல்லாம் கருவேப்பிலை மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஆதாயம் இருந்தால் தான் சேர்த்துப்பாங்க, இல்லாட்டி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓபிஎஸ்னால ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு நினைச்சாங்கன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. எடப்பாடி தான் பெட்டரு, எடப்பாடிக்கு தான் ஆள் இருக்கு, அட்லீஸ்ட் ஒரு 10% 15% ஓட்டாது எடப்பாடிட்ட இருக்குன்னு நினைச்சாங்கன்னா எடப்பாடியோட தான் கூட்டணி வைப்பாங்க. கொங்கு மண்டலத்துல அதிமுகவும் பாஜகவும் இணைந்திருந்தால்தான் ஓட்டை வந்து அறுவடை பண்ண முடியும்னு நினைச்சிட்டாங்கன்னா இணைந்து தான் இருப்பாங்க, ஒன்னா தான் இருப்பாங்க. அது பாஜக இவர் எடப்பாடியை எப்படி வழி கொண்டதுன்னு பாஜகவுக்கு தெரியும். அதனால பாயிண்ட் என்னன்னா, ஓபிஎஸ் ஓட எதிர்காலம் தான் ரொம்ப கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்கு. அவருக்கு கட்சியிலேயே வந்து ஆதரவு இல்லை, நீதிமன்றங்களையும் ஆதரவு இல்லை, பாஜகவும் அவர் நினைக்கிற மாதிரி அவருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களே தெரியாது. பாஜகல சில பேர் இங்க தமிழ்நாட்டில இருந்து சில பேர் அவருக்காக உதவி பண்றதுக்காக பிரதமர்லாம் பேசுறாங்க. பட் அந்த அளவுக்கு வந்து பாஜக ஆர்வமா இல்லை. இவர் பாஜகவை நாடி போற அளவுக்கு அவங்க இவர் வேலை ரொம்ப ஆர்வமா இருக்கிற மாதிரி தெரியல. எடப்பாடி மேல ஏன் இருக்காங்கன்னா, எடப்பாடி வந்து ஒரு 15% ஓட்டை கையில வச்சிருக்காருன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால வந்து எடப்பாடியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரீச் ஆகலாம்னு நினைக்கிறாங்க. சரி, போனா போறது போற போக்குல நம்ம ஓபிஎஸ்ஸையும் சசிகலா எல்லாரையும் சேர்த்துக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக இருந்தா இன்னும் 15% ஒரு 25% ஓட்டு வாங்குறதுக்கு முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. பட் ஆனால் வந்து ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கிறதுக்கு இபிஎஸ் விரும்பலை ஆக்சுவலா. ஸோ அதுல ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால வந்து இது வந்து இப்போ இபிஎஸ் பிரிஞ்சிருக்கிறதே கூட நாளைக்கு பாஜக பேச்சுவார்த்தைக்கு வந்தா இடங்கள் அதிகமாக கேட்க போறாங்களேன்னு ஒரு ஒரு கெத்து காமிக்கிறதுக்காக தான் பிரிஞ்சிருக்காரு. நாளைக்கு வந்து பேச வந்தாங்கன்னா இவ்வளவுதாங்க கொடுக்க முடியும்னு சொல்றதுக்காக தான் ஒரு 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 இடைவெளியை வந்து மெயின்டைன் பண்றாரு ஆக்சுவலா. அதே மாதிரி ஓபிஎஸ் சேர்க்கக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தையும் சொல்றதுக்காக தான் ஒரு இடைவெளியை மெயின்டைன் பண்றாரு. எப்படி நாளைக்கு பேச்சுவார்த்தை நடக்கும்போது இந்த விஷயங்களை வைக்கிறதுக்காக தான் இந்த கேப்பை வந்து உருவாக்கி இருக்காரு எடப்பாடி. நாளைக்கு எப்படி பாஜக வருவாங்க, வரும்போது இந்த டிமாண்டை வைப்பார். நீங்க சேர்ந்தே இருந்தீங்க வச்சுக்கோங்க, அவங்க சொல்றதை கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க. நீங்க பிரிஞ்சிருக்கிற மாதிரியான ஒரு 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 இமேஜை கொடுத்தீங்கன்னா அவங்க வரும்போது சில கோரிக்கைகளை வச்சு நீங்க நிறைவேற்றிக்கலாம். அதுக்காக தான் தற்சமயத்துக்கு ஒரு எடப்பாடி பிரிஞ்சிருக்கார் என்பது என்னுடைய கருத்து.
சார், அதாவது மோடியால் ஓபிஎஸ் அவர்களுக்கு அரசியல் ஆதாயம் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
பாஜகவை பொறுத்த மட்டும் ஓபிஎஸ் நம்ம கூட இருந்தால் நமக்கு ஆதாயம் நினைச்சாதான் சேர்த்துப்பாங்க. இல்லாட்டி நீ 10ஓட 11 எங்க கூட இருங்க, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, அவங்க கேட்குற சீட்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நீ வேணா தேனியில் வேணா உங்க பையனை போட்டி போட வச்சுக்கோங்க, ஏதோ பண்ணிக்கோங்கன்னு விட்டுட்டு போயிடுவாங்களே தவிர மற்றபடி வந்து அவங்க ஏற்கனவே ஒரு சொல்லியிருக்காங்க, இன்ஸ்டிடியூஷன் யார்கிட்ட இருக்கோ, நிறுவனம் யார்கிட்ட இருக்கோ அவங்க கூட தான் நாங்கள் தொடர்பு இருப்போம்னு சொல்லியிருக்காங்க. அந்த இன்ஸ்டிடியூஷன் இப்போ கோர்ட்டு முடிவுப்படி எடப்பாடி கையில தான் இருக்கு. அதனால வந்து அவங்க எடப்பாடியோட தான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போறதுக்கு விரும்புவாங்க ஆக்சுவலா. ஏன்னா பாஜகவுக்கும் தனியா போறதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவங்களுக்கு போற தனியா போனாலும் அவங்களுக்கு நஷ்டம் தான். அவங்களுக்கும் பெரிய பிரச்சனை தான். அவங்களுக்கும் எதிர்பார்த்த அளவு வெற்றியெல்லாம் பண்ண முடியாது. இந்த ஒன்றுபட்ட அதிமுக, எடப்பாடி, ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் அனைவரும் இணைந்த அதிமுக அப்படி இருந்து பாஜக அதோட கூட்டணி வச்சாங்கன்னா சில தொகுதிகளில் ஒரு 5 தொகுதிகள் வரை வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. 5லேருந்து 7 தொகுதிகள் வரை வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அது நடக்காத போது இவங்க பிரிஞ்சிருந்தாங்கன்னா பாஜகவும் வந்து லூஸ் ஆகும், இவரும் எடப்பாடிக்கும் அது லூஸ் ஆகாது.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மோடி அவர்களை வந்து புறக்கணிக்கிறத வந்து மோடி அவர்கள் வந்து அத ஒரு கட்சி நம்மளை விட்டு போச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கிடுவாரா, இல்ல ஒரு கோவத்துல இருப்பாரா சார்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல தானே பிரிஞ்சிருக்காங்க, அது அவங்களுக்கு தெரியும். இது ஒரு டிராமா போயிட்டு இருக்கு ஆக்சுவலா. அதனால அதை பத்தி ஒன்றும் நினைக்க மாட்டேன். நான் தான் சொல்றேன், அமித்ஷாவை பார்த்துட்டு வந்த பிறகு நீங்க பிரிஞ்சீங்க. அமித்ஷாக்கும் உங்களுக்கும் நடந்த பேச்சுவார்த்தை என்ன சொல்லுங்க, வெளிப்படையா சொல்லுங்க. அதை சொல்லாத வரையும் நாங்கள் உங்களை நம்ப போறதில்லை. மத்திய அரசு எதிர்த்து களமாடுங்க, கண்டனம் தெரிவிங்க பல விஷயங்களுக்கு. 140 எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ணிட்டு முக்கியமான மசோதாலாம் நிறைவேற்றுறாங்க, அடிப்படை உரிமைகள் பறிக்கிற மசோதாலாம், அதெல்லாம் நீங்க ஆதரிச்சுட்டு தானே வந்திருக்கீங்க. சொல்லுங்க. எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்களே. மத்திய அரசை வந்து வருடி கொடுக்குற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்க மத்திய அரசை கண்டிக்காத வரையும் உங்க மேல சந்தேகம் இருக்க தான் செய்யும். நீங்க விலகி வந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீங்க விலகி வந்ததுக்கு அடையாளம் மத்திய அரசை கடுமையா நீங்க களமாடணும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஆன்டி மோடி ஓட் பேங்கையோ இல்லை சிறுபான்மையோர் ஓட் பேங்கையோ நீங்க இப்போ வந்து அது திமுக, அடுத்தது சீமானுக்கு இருக்கு. அதுலேருந்து நீங்க கொஞ்சமாவது எடுக்கணும்னா மத்திய அரசு எடுத்து நீங்க பேசினாலே தவிர எடுக்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க மத்திய அரசை பத்தி சொல்லுல மட்டும் இருக்கக்கூடாது, நான் பிரிஞ்சு வந்துட்டேன் செயல்லையும் இருக்கணும். நீங்க செயல்ல காட்டாத வரையும் சிறுபான்மையர் உங்களை நம்ப மாட்டாங்க.
சார், இப்போ அப்படி ஒரு கூட்டணி அமைதுன்னே வச்சுக்கோங்களேன் சார். அப்படிங்கிறப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனியா ஒரு கட்சி ஆரம்பிக்கணுமா, இல்ல அவர் தாமரை சின்னத்திலே நிப்பாரா, இல்ல வேற எதுவும் டெம்பரவரியான சொல்யூஷனை தேடுவாரா சார்?
அவருக்கு ரொம்ப கஷ்டமான காலம் தான். தாமரை சின்னத்துல அதுக்கப்புறம் அவர் ஏடிஎம்கே பத்தின இதே மறந்துடணும். ஏன்னா தன்னை வந்து ஒருங்கிணைப்பாளர், நான் தான் இன்னும் ஒருங்கிணைப்பாளர் சொல்லி கொண்டிருக்கிற ஒருவர் தாமரை சின்னத்துல அதை விட வந்து பின்னடைவு எதுவும் கிடையாது ஆக்சுவலா. அதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல வந்து அதிமுக மேல அவருக்கு இருக்கிற கிளைமை வந்து விட வேண்டிய கட்டாயம் இருக்கு அவருக்கு ஆக்சுவலா. அதனால வந்து அவர் தாமரை சின்னத்தில் நிற்கிறது அவருக்கு அட்வான்டேஜ் கிடையாது. சுயேட்சை சின்னத்தில் நிற்கிறது தான் அட்வான்டேஜ். தாமரை சின்னத்துலன்னா அவரை பாஜக முத்திரை குத்திடுவாங்க, ஒரு 10ஓட 11ன்னா போயிடுவார் அவரு. அது அப்புறம் ஒன்றும் தெரியாது. அதுல தினகரன் பரவாயில்ல, ஓரளவுக்கு புதுசா தனியாக ஒரு கட்சி வச்சிருக்காரு. ஒரு 3% ஓட்டாவது வாங்குறதுக்கான வாய்ப்பு அவருக்கு இருக்கு. அதனால இவர் வந்து தனியா இவர் இன்னொரு கட்சி தனியா ஆரம்பிச்சாருன்னா கூட அந்த அளவுக்கு இவருக்கான ஆதரவு கிடைக்குமா இல்லையான்னு தெரியாது. அதாவது இவர் நீக்கப்பட்ட விதம், இவர் ஷ்ரூடா இல்லை, ரொம்ப அரசியல்ல வந்து ஒரே உரையில ரெண்டு வாள் இருக்க முடியாது. நீங்களும் இபிஎஸும் ஓபிஎஸும் ஒரே உரையில ரெண்டு வாளா இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் முதுகுல ஒருத்தர் எப்ப குத்துவாங்கன்னு ரெடியா காத்துட்டு இருக்கணும். அது தெரியாத இந்த அரசியல் தெரியாத ஓபிஎஸ் இருந்துட்டார். அதனால கரெக்டா இபிஎஸ் இவர் முதுகுல கரெக்டா குத்தி வெளில அனுப்பிச்சிட்டார். அது குத்தப்பட்ட விதம் வந்து சரியில்லை, தார்மீக ரீதியாக தவறு என்பது என்னுடைய கருத்து. எல்லாம் இவருடைய ஒத்துழைப்பெல்லாம் வாங்கிட்டு இபிஎஸ் வந்து இவரை குத்தி வெளியில அனுப்பிச்சிட்டாரு. இவரை அன்செரிமோனியஸ்லி he was sent அவுட்னு ஆங்கிலத்துல சொல்லலாம். அன்செரிமோனியஸ்லி அவரை வெளில அனுப்பிச்சிட்டாங்க. அப்படி அனுப்பும்போது அந்த அரசியல் தெரியல ஓபிஎஸ்க்கு. He doesn't know that politics. நம்ம ஒரே ஒரேல ரெண்டு பேர் சம அதிகாரத்தோட ஒரு கட்சியிலையோ ஒரு நிறுவனத்திலேயோ ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா அந்த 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 ஒற்றுமை ரொம்ப நாள் நீடிக்காது. அது யாராவது ஒருத்தர் அதுல வந்து இன்னொருத்தர் முதுகுல குத்துவாங்க, அது நடக்கும் அரசியல்ல, ரொம்ப சாதாரணமா நடக்கும். அதை வந்து புரிஞ்சுக்கணும் ஓபிஎஸ். இதெல்லாம் அரசியல்ல பாலப்பாடம் இது. நம்ம ரெண்டு பேரும் சம அதிகாரத்துல இருக்கோம், 4.5 வருஷ காலம் பதவி முடிய போகுது, இந்த ஆள் நம்மளை எப்படி கவுப்பான்னு தெரியாது, நம்ம யார் யாரை சேர்க்கணுமோ சேர்க்கணும், நம்ம ஒரு கூட்டத்தை காமிக்கணும், அந்த இதெல்லாம் தெரியாம ஏதோ அவர் பாட்டுக்கு வந்த ஃபைலில் கைது போட்டுங்கன்னு இன்னைக்கு பார்த்து ஏகப்பட்ட ஊழல் நடந்துக்குன்னு சொன்னீங்கன்னா எல்லா ஃபைலையும் நீங்களும் தானே கைது போட்டிருக்கீங்க, ஆஸ் அ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நீங்களும் தானே கைது போட்டிருக்கீங்க, அப்போ நீங்கள் பொறுப்பு இல்லையா? நிதி சாங்ஷன் பண்ணும்போது நீங்களும் தானே கைது போடுறீங்க எல்லா ஃபைல்லையும். அப்போது அவருக்கு தெரியல, அவருக்கு அட்வைசர் யாரும் சரியில்லை. அவர் ஏதோ நமக்கு எல்லாமே தானா நடக்கும் அப்படின்னு நினைச்சிருந்தாரு. ஆனால் இபிஎஸ் மாதிரி ஒரு அவர் காலில் விழுந்து பதவி வாங்கினா அவங்களே தூக்கி போட்டு வந்தவர் அவரு. அதை தெரிஞ்சு கூட இபிஎஸ் அவர் ஜாக்கிரதையா இருக்க வேண்டாமா? அவரு இபிஎஸ் வந்து பார்க்கறதுக்கு தான் அப்பாவி மாதிரி தெரிகிறாரு. அவர் அப்படி கிடையாது. எல்லா விதமான சூட்சமும் அவர் வச்சுட்டு இருக்காரு. இத்தனை வருஷ காலம் பாலிடிக்ஸ்ல பார்த்துட்டு இருக்காருல்ல அவரு. நீங்க என்ன பண்றீங்க? நீங்க அந்த சூட்சமும் உங்களுக்கு இல்லை. ஆக்சுவலா பாலிடிக்ஸ்ல வந்து தர்மம் அதர்மம்லாம் கிடையாது. யார் வெற்றி பெற்றவன் தான் முக்கியம். அங்க உங்களுக்கு அந்த இது இல்லை, ஸ்ட்ராட்டஜி இல்லை, அவ்வளவுதான். அதனால உங்களுக்கான எதிர்காலம் ரொம்ப சூன்யமா இருக்கு.
இப்போ மீண்டும் இவங்களை இணைக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா 4 அணிகளா இப்ப பிரிஞ்சிருக்காங்க. இது மோடி அவர்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள்லாம் வெளியாகுது. அட்லீஸ்ட் இபிஎஸ் ஓபிஎஸ் அவர்களாச்சும் சேர்த்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இவங்களாம் சேரணும், இவங்களாம் சேர்ந்தாதான் உண்டு, இவங்களுக்கா புத்தி வரணும். ஏன்னா நம்ம கட்சியை இப்படி ஆட்டி வைக்கிறாங்களே இன்னொரு கட்சிக்காரங்க, நம்ம ஒன்று சேர்ந்தா நம்ம பலமா இருப்போமே, நம்ம தனியாக நின்னா கூட ஓரளவு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கே, நம்ம மறுபடியும் ரிவைவ் பண்ணலாமே கட்சியை அப்படின்னு இவங்களுக்கு புத்தி இருக்கணும். இவங்க அதை விட்டுட்டு பாஜக நம்மளை ஒன்றுபடுத்தி வைப்பாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா, நீங்க உண்மையிலேயே ஜெயலலிதா நினைச்ச மாதிரி இந்த கட்சி 100 வருஷ காலம் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்குன்னு புத்தி வரணும். இல்லை நான் தான் கட்சி, நான் தான் பெரியவன், நான் தான் ஒற்றை தலைவன் அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி கட்சி வந்து எதிர்காலத்துல இருக்கும்? அதனால இவங்களுக்கே புத்தி வந்து ஒன்றுபட்டால் அது நல்ல விஷயம். அது வர மாதிரி தெரியல ஆக்சுவல்.
இனி அந்த கட்சி சின்னத்துல எதுவும் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா இன்னும் சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்கு, தேர்தல் ஆணையத்திலையும் நீதிமன்றத்திலையும் இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மூலமா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
அதாவது எடப்பாடி பழனிசாமியை வழுக்கி கொண்டுறதுக்கு அல்லது ஓபிஎஸோட ஆதரவா சில விஷயங்கள் பண்ணலான்னா பாஜக நினைச்சா பண்ணலாம், எலெக்ஷன் கமிஷன்ல பண்ணலாம். அது எப்படி பண்ணுவாங்க எது பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. எலெக்ஷன் கமிஷன் நினைச்சால் பண்ணலாம். எலெக்ஷன் கமிஷன் ஆட்டி வைக்கிறது யாருன்னா பாஜக தான், தெரிஞ்ச விஷயம் அது. அதனால வந்து ஓபிஎஸ் என்ன மாதிரி கோரிக்கைகளை வந்து பாஜக தலைமையிட்ட வச்சிருக்காரு, வைக்க போறாரு, இல்லை அவருக்கு ஆதரவா இங்க சில பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில் சென்னையில, அவங்கெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்த ஓபிஎஸ்க்கு ஆதரவா போய் மூடிட்டு சொல்ல போறாங்க, பாஜக எந்த விதத்துல ஓபிஎஸ்க்கு ஹெல்ப் பண்ண போகுது, அதெல்லாம் பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆனால் வந்து பாஜக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர்களுக்கான ஆதாயம் இல்லாட்டி அது ஓபிஎஸ் இருந்தாலும் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான்.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
Thank you.